அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு கதையோடு உங்களோடு நான். விவேகத்தின் அடையாளம். ஒரு சமயம் தர்மர் பீஷ்மரிடம் ஒரு வலிமை வாய்ந்த பகைவனிடம் அரசனும் ஏனையோரும் எப்படி நடக்க வேண்டும் என்று கேட்கிறார். அப்பொழுது பீஷ்மர் கூறுகிறார், ஒரு சமயம் கடலுக்கும் நதிகளுக்கும் இடையே நடந்த ஒரு விவாதத்தை பற்றி நான் உனக்கு கூறுகிறேன் என்று கூறுகிறார். அப்போது அதாவது கடல் நதிகளை பார்த்து கேட்கிறது, நீங்கள் எப்பொழுதுமே பெரிய பெரிய மரத்துண்டுகளை என்னிடம் கொண்டு வருகிறீர்கள், பெரிய மரங்களை வீழ்த்தி என்னிடம் அனுப்புகிறீர்கள், ஆனால் அங்கே இருக்கும் சிறிய சிறிய நாணலை என்னிடம் நீங்கள் எப்பொழுதுமே கொண்டு வருவதில்லையே, அது ஏன் என்று கேட்கிறேன். அப்போது அந்த நதிகள் கூறுகிறது, நாங்கள் பிரவாகமாக ஓடிக்கொண்டிருக்கிறோம். அந்த ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது இந்த மரங்கள் எங்களை மிகவும் தொந்தரவு செய்கிறது. அதனால் நாங்கள் மரங்களை எப்பொழுதுமே வீழ்த்தி விடுகிறோம். அது ரெண்டாவது, மரங்கள் மிகவும் ஆணவமிக்கவை. சூழ்நிலை சந்தர்ப்பங்களுக்கு தகுந்தபடி விட்டு கொடுக்கும் ஒரு குணம் மரங்களுக்கு கிடையவே கிடையாது என்று கூறுகிறது. ஆனால் நாணல் அப்படி அல்ல. ஒரு பெரிய வெள்ளம் வரும் பொழுது வளைந்து கொடுக்கிறது. மீண்டும் அந்த வெள்ளம் அந்த வடிந்த பின் தன்னை நிலையாக நிறுத்திக் கொள்கிறது. அதற்கு ஆணவம் கிடையாது, விட்டு கொடுக்கும் ஒரு குணம் நிறைய உண்டு. அதனால் அது தன்னுடைய ஒரு நிலையாக தன்னுடைய இடத்தில் அது இருக்கிறது. ஆனால் மரங்கள் அப்படி அல்ல. அது சந்தர்ப்ப சூழ்நிலைகளை தகுந்தபடி தன்னை மாற்றிக்கொள்வதில்லை. அதனால் அதை நாங்கள் வெட்டி வீழ்த்துகிறோம். எங்களுக்கு அதன் மேல் ஒரு பகை இருக்கிறது எப்பொழுதுமே. ஆனால் நாணலின் மீது எங்களுக்கு எந்த பகையும் இல்லை. ஏனால் வளைந்து கொடுக்கும் குணம் அதற்கு நிறைய இருக்கிறது என்று கூறுகிறது. அதாவது விட்டு கொடுப்போர் கெட்டுப்போவதில்லை அப்படிங்கிற ஒரு பழமொழி கூட உண்டு. நமது அதாவது ஒரு அரசன் அப்போது இது சொல்கிறது, பலவானாக இருந்தால் மட்டும் காணாது. ஒரு பகைவன் தன்னுடைய நாட்டிற்கு படையெடுத்து வரும் பொழுது அந்த விட்டு கொடுக்கும் தன்மை, அந்த விவேகம், இவை எல்லாம் இருந்தாலும் கூட அந்த அரசன் வெற்றி பெற்றவனாக ஆவான் என்றும் கூறுகிறது. அதாவது இந்த கதை என்று நாம் பார்க்கும் பொழுது பெரிதாக ஒன்றும் நமக்கு தெரியாது. ஆனால் உண்மையிலேயே விஷயம் இருக்கிறது. என்னவென்றால், இது ஒரு கடலுக்கும் நதிக்கும் நடந்த ஒரு சம்பாஷணை அல்ல. இது மனிதர்களாகிய நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது.
அதாவது நம்ம சொல்வோம் சாதாரணமாக பெரியவங்க விட்டு கொடுத்து போயேன் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தைக்கு அத்தனை அர்த்தங்கள் இருக்கிறது. ஏன், எதற்கு, யாரிடம், எப்பொழுது, இந்த கேள்விகள் நமக்குள் வர வேண்டும். நமது சுயமரியாதையை இழக்கக்கூடாது, ஆனால் அதே சமயம் விட்டு கொடுத்தும் வாழ வேண்டும். இதை அந்த இடத்திற்கு தகுந்தபடி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், கற்றுக்கொள்ள வேண்டும். இதுதான் இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு தகவலாக நாம் நினைக்க வேண்டும். அதாவது எனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிறது ஒரு தன்னம்பிக்கைன்னு சொல்லலாம். எனக்கு மட்டும்தான் எல்லாம் தெரியும் அப்படின்னா அது வந்து ஆணவம். ஸோ இது மாதிரி ஒரு பண்போடு தன்மையோடு இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த கதையோட ஒரு சாராம்சமாக நான் பார்க்கிறேன். இப்போது வந்து தர்மர் கேட்கிறார் பீஷ்மரிடம், இந்த கதையை சொல்லி முடிக்கிறாரு. அப்போது இதிலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சிட்டீங்க அப்படின்னு பீஷ்மர் வந்து தர்மர்கிட்ட கேட்குற போது, அதாவது நீதி அப்படின்னு சொல்கிறபதே அதில் பல விஷயங்கள் இருக்குது. நீதியோடு நடக்க வேண்டும், நேர்மையோடு நடக்க வேண்டும், நம் நல்ல பண்புகளோடு இருக்க வேண்டும், பெரியவர்களை மதிக்கும் இடத்தில் நாம் இருக்க வேண்டும், அவர்கள் சொல்லும் அறிவுரையை நாம் வாங்கி கொள்ள வேண்டும். இப்படி பல விஷயங்களில் தான் இந்த நீதி கதைகள் அப்படிங்கிறதே இருக்குது. நம்முடைய வாழ்வினுடைய உயர்வு, அதாவது மேலே ஏறி ஏற நம்முடைய பணிவு கண்டிப்பாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் ஒருவனுடைய வாழ்வு மிகவும் செழிப்பாகவும் நிம்மதியாகவும், ஒரு மனிதனுக்கு கேட்கும் பொழுது எது இருந்தால் உனக்கு நீ நிம்மதியாக இருப்பாய் என்று ஒரு கேள்வி கூட கேட்கப்படும். அப்போது ஒவ்வொருத்தருக்கும் அந்த நிம்மதிங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் வேறாக இருக்கிறது. ஆனால் ஒவ்வொருவருக்கும் மகிழ்ச்சியாக இன்றைக்கி காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் எழுந்திருக்கும் போது அவனுடைய வாழ்க்கை மன நிம்மதியோடு மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். அது ரொம்ப முக்கியம். அது எதுவாக வேண்டாலும் இருக்கலாம் இல்லையா? சூழ்நிலை, சந்தர்ப்பங்கள், பணம், காசு, அது சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம். அவருடைய வேலை, பொருளாதார நிலை, இப்படி பல விதங்களில் அது மாறுபடும். ஆக ஒரு மனிதன் எப்பொழுது நிம்மதியாக இருப்பான் என்றால் இந்த நீதி கதைகளெல்லாம் அதைத்தான் கூறுகிறது. நீ வந்து ஒருவருக்கு கெடுதல் செய்யாமல் இருக்க வேண்டும், விட்டு கொடுக்க வேண்டும், வளைந்து கொடுக்க வேண்டும், மரியாதையோடு. திருப்பியும் அதே அந்த பாயிண்ட்டு தான். அதனால் இப்போ இருக்கிற கால தலைமுறைகளுக்கு நாம் சொல்லும் விஷயம் இதுதான். அதாவது நேர்மையாக இருங்கள், உண்மையாக இருங்கள், அன்போடு இருங்கள், பெரியவர்களை மதிக்கும் இடத்தில் நீங்கள் இருங்கள். கண்டிப்பாக உங்களை தேடி அந்த நிம்மதி நாம் வாழும் காலம் வரை நமக்கு அது வேண்டும், உண்மையாக அப்போ இருக்க வேண்டும் அப்படிங்கிற இந்த தகவல்களை தான் இந்த நீதி கதைகள் மூலம் நாம் வந்து தெரிந்து கொள்கிறோம். என்ன நேயர்களே, உங்களுக்கும் இது சரியாகத்தான் பட்டிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மீண்டும் வேறு ஒரு கதையோடு உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.